வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு தன்னோட ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாளை நடிகர் கிங்காங் அவர்கள் கொண்டாடியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இப்போ வரைக்குமே பல திரைப்படங்கள்லையுமே நடிகர் கிங்காங் அவர்கள் நடிச்சிருக்காரு. இவரோட உண்மையான பேர் சங்கர். இவங்களோட அம்மா தான் காசியம்மாள். சென்னையில் தான் குடும்பமாக இவங்க வசிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில் இன்னைக்கு அதிகாலை பன்னிரெண்டு முப்பது மணிக்கு கிங்காங் அவங்களோட பிறந்த நாளை குடும்பத்தினர் கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. அப்போது அவங்களோட தாயாருக்கு திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு அவங்க மறைந்திருக்காங்க. நடிகர் கிங்காங் அவங்களோட பிறந்த நாள் அன்றே அவங்களோட தாயார் மறைந்தது அவருக்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பல பிரபலங்களுமே இப்போது கிங்காங் அவர்களுக்கு தங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. பட வாய்ப்புகள் அதிகம் இல்லாத இருந்த நிலையில் சமீபத்தில் தான் பல சேனல்கள்லையுமே இவர் என்டர்டெயின்மெண்ட் ஷோவில் கலந்துக்கிட்டு வந்தார். இப்போது சமீபத்தில் கூட அவங்க மகள் டென்த்தில் அதிக மதிப்பெண் எடுத்ததாக ரொம்பவும் சந்தோஷமாக பதிவிட்டிருந்தார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட குடும்பம் ரொம்பவும் சந்தோஷமான நிலையில வந்துக்கிட்டு இருந்தாங்க. நடிகர் கிங்காங் அவர்களுக்கு tamil சார்பாக எங்களோட ஆறுதல்களையுமே நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.